வணக்கம். பல பதிவுகளை கண்டு முட்டி வலிகளிலிருந்து பாதுகாப்பதற்காக இப்பொழுது பார்க்கும் பகுதி நாம் முட்டிகளில் வலிகள் ஏற்பட்டால் எப்படியெல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று இனி பார்ப்போம். அதாவது முல்லை முள்ளால் எடுப்பது போல் பாரங்கள், அதாவது வேதனைகளை எப்படி எடுக்க வேண்டும் என்பதை செய்து பார்ப்போம். சில பயிற்சிகளை சில தவறுகள் செய்துதான் தவறுகளை சரி செய்ய முடியும். அது போன்றுதான் நாம் படுக்கும்போது இப்பொழுது கால் வலி இருக்கிறது என்றால் இந்த மூட்டுகளுக்கு இடையில் இப்படி வைக்க வேண்டும். நன்றாக கவனியுங்கள். முட்டிகள் நடு மையம் கால்களில் இருக்க வேண்டும். இப்படி படுக்க வேண்டும். இப்படி படுப்பதனால் கால் மூட்டுகளின் வலிகள் அதிகமாக குறையும். எப்படிப்பட்ட வலிகள் இருந்தாலும் குறையும். அதே போன்று நமது வலிகள் எந்தெந்த பகுதியில் இருக்கிறது என்று பார்த்து அதற்கேற்றாற்போல் பயிற்சி செய்ய வேண்டும். நாம் செய்யும் பயிற்சிகள் அனைத்தும் படுத்து கொண்டு செய்ய வேண்டும். இது முதலில் இங்கு வைக்கலாம். பிறகு இந்த பகுதியில் வைத்து இப்படியும் அப்படியே படுத்துக் கொள்ளலாம். சில வலிகளுக்கு இங்கு வைக்க வேண்டும். இப்படி வைக்கக்கூடாது என்று கூறினேன். சில வலிகளுக்கு இப்படி வைத்தால், இந்த பகுதியில் சில வலிகளுக்கு இப்படி வைத்தால்தான் குணமடையும். அனைத்து பயிற்சிகளையும் படுத்து கொண்டு செய்ய வேண்டும். அதே போன்று சில பகுதிகளில் இந்த பக்கம் அல்லது இந்த பக்கம் வலி என்றால் கால்களை இந்த முட்டி பகுதி இப்படி படுக்க வேண்டும். இந்த கால்களை முன்புறமாக வைத்து இப்படி படுக்கலாம் அல்லது இப்படி மேலே வைத்து படுத்துக் கொள்ளலாம். அதாவது முட்டியில் எந்த பகுதியில் வலி இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் நாம் மாற்றி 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 படுக்க வேண்டும். அதுபோன்று படுக்கும்போது அனைத்து விதமான வலிகளும் குறையும்.
முட்டிகள் எந்த பகுதியில் இருக்கிறதோ அந்த காலுக்கு மட்டும் செய்ய வேண்டும். இப்பொழுது இரண்டு கால்களும் வலி எடுக்கிறது என்றால் இரவு படுக்கும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒவ்வொரு காலுக்கும் அது போன்ற பயிற்சி செய்யலாம். அதிக பாரங்கள் என்றால், அதாவது அதிக வலிகள் என்றால் அந்த பகுதியில் வைத்து இந்த பகுதியோ இந்த பகுதியோ எந்த பகுதி வலி எடுக்கிறதோ அந்த பகுதியில் அது போன்ற தலகாணிகளை வைத்து அன்று இரவு முழுவதும் உறங்கிவிடுங்கள். அது உங்களுக்கு சிறிது வலிகளை குறைக்கும். அதே போன்று மறுநாள் அடுத்த காலில் அது போல் செய்யுங்கள். உங்களுக்கு முழுவதுமாக வலிகள் குறையும். அதே போன்று முதியவர்களாக இருப்பவர்களோ அல்லது இளைஞர்களுக்கோ கால்கள் அது போன்று பெண்டு இருந்தால் கால்களில் தலகாணிகளை பாதத்திற்கும் இந்த இடத்திற்கும் மையமாக இப்படி வைத்து படுக்க வேண்டும். அப்பொழுது அந்த பெண்டு உங்களுக்கு மிக விரைவில் குணமாகும். அது போன்ற பயிற்சிகளையும் செய்து நல்ல பலன் பெறலாம். அதாவது பாதிப்புகள் ஏற்படுவதற்கு அதிகமான தவறான பயிற்சிகள் எவ்வளவு இருக்கிறது என்று கூறினேன். ஆனால் அவ்வளவு பாதிப்புகளையும் குறைப்பதற்கான வழி இது ஒரே வழி. இது போன்ற பயிற்சிகளை செய்தால் எப்படிப்பட்ட கால் வலிகளை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதே போன்று அடி இடுப்பு வேதனைகள் பலருக்கு இருக்கும். அது போன்று இருப்பவர்கள் இந்த பயிற்சியினை செய்து முதுகில் உள்ள வலியை குறைத்து கொள்ளலாம். தினசரி பயிற்சிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இப்படி கால்களை முன்புறமாக வைத்து நன்றாக முதுகில் உள்ள நெட்டுகள் அனைத்தும் உடையும். அதே போன்று அந்த பகுதியிலும் முதுகில் உள்ள பல பகுதிகளில் இது போன்று செய்வதனால் அனைத்தும் உடையும். நீங்கள் இது போன்ற பயிற்சிகளை செய்து உங்கள் வலிகள் அனைத்தையும் குறைத்து கொள்ளுங்கள். அதே போன்று இந்த கழுத்து பகுதியில் இரவில் உறங்கும்போது பலர் செய்யும் தவறுகள், இந்த தலகாணியை தலைப்பகுதிக்கு மட்டும் வைப்பார்கள். இது போன்று தலைப்பகுதிக்கு மட்டும் வைக்கக்கூடாது. கழுத்து முழுவதும், இந்த கழுத்து பகுதியில் முழுவதும் இப்படி வைத்து படுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தலைவை அதுபோன்று முழுவதும் தலகாணியை கழுத்து வரை வைத்து படுத்தால் நமக்கு தலைபாரங்கள் அதிகமாக இருக்காது. கழுத்து இந்த பகுதி அனைத்தும் பலருக்கு வலி எடுக்கும். இது போன்று படுத்தால் அது போன்ற வலிகள் வருவது இல்லை. ஆகையால் அதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். படுக்கும்போது அன்று செய்யும் அனைத்து பணிகளாலும் கழுத்து பகுதியில் சுளுக்கு பிடித்திருக்கும். அப்பொழுது இப்படி வைத்து இப்படி செய்தீர்கள் என்றால் கீழ் முதுகிலிருந்து அனைத்து பகுதிகளையும் வலித்து முழுவதுமாக கழுத்து பகுதியில் உள்ள சுளுக்குகள் அனைத்தும் உடையும். அதையும் பயிற்சி செய்து குறைத்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சிகளும் நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.